கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
சாதி வன்மத்தை அந்த தீவிரத்தை உணர்த்தும் விதமாக சமூகத்தை பாடா படுத்திக்கிட்டு இருந்த இந்த ஆணவ கொலைகளுக்கு எச்சரிக்கை மணி அடிக்கும் விதமாக கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி கோவை மேட்டுப்பாளையத்தில் நடந்த கனகராஜ் வர்ஷினி பிரியாவின் ஆணவ படுகொலை சம்பவத்தில் கொலையாளிக்கு மரண தண்டனை கொடுத்த பரபரப்பான தீர்ப்பை இப்போ பார்க்கலாம்.
சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர்களை மட்டுமல்லாமல் நம்முடைய மனிதாபிமானத்தையும் சேர்த்தே கொன்று குவித்து வந்தது நம் சமூகத்தில் நிகழ்ந்த ஆணவ கொலைகள். சாதிய தீவிரவாதத்தை காட்டின. இதனால் ஏராளமான குடும்பங்கள் சிதைந்த போதும் கூட கடுமையான தண்டனைகள் இல்லாமல் இருந்ததாலேயே ஆணவ கொலைகள் கோரத்தாண்டவம் ஆடின. இந்த நிலையில்தான் இதற்கு முடிவு கட்டும் விதமாக கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மேட்டுப்பாளையத்தில் நடந்த கனகராஜ் வர்ஷினி பிரியாவின் ஆணவ கொலைக்கு கோவை நீதிமன்றம் குற்றவாளிக்கு தூக்கு தண்டனை வழங்கி பரபரப்பை ஏற்படுத்தியது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் ஸ்ரீ ரங்கராயன் ஓடை பகுதியைச் சேர்ந்த கருப்பசாமி பூவாத்தாள் தம்பதியரின் மகனான சுமை தூக்கும் தொழிலாளியான கனகராஜ் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் வேறு சமூகத்தைச் சேர்ந்த வர்ஷினி பிரியா என்ற பெண்ணை காதலித்தார். ஆனால் இருவரும் வேறு சமூகம் என்பதால் இருவரது வீட்டிலும் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. இந்த நிலையில் வீட்டை விட்டு வெளியேறிய வர்ஷினி பிரியாவும் கனகராஜும் திருமணம் செய்து கொள்வதை விரும்பாத கனகராஜின் அண்ணன் வினோத்குமார் தனது நண்பர்கள் மூன்று பேருடன் சேர்ந்து கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜூன் இருபத்தி எட்டாம் தேதியன்று கனகராஜின் வீட்டிற்குள் சென்ற வினோத்குமார் தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளை எடுத்து கனகராஜை வெட்டினார். அப்போது குறுக்கே வந்த வர்ஷினியையும் அவரின் தாய் அமுதா முன்பாகவே வினோத்குமார் வெட்டி சாய்த்தார். இதில் கனகராஜ் அதே இடத்திலேயே உயிரிழக்க வர்ஷினி உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பிறகு அவரும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். பட்டியலினத்தை சேர்ந்த பெண்ணை காதலித்த காரணத்திற்காக தனது உடன் பிறந்த தம்பியை அண்ணனே வெட்டி கொன்ற சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் கொலையில் ஈடுபட்ட வினோத்குமாருடன் கந்தவேல், ஐயப்பன், சின்னராஜ் ஆகிய நான்கு பேர் கைது செய்யப்பட்டு பட்டியல் சாதியினர் மற்றும் பட்டியல் பழங்குடியினர் மீதான வன்கொடுமை தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் கடந்த ஐந்து வருடங்களாக நடைபெற்று வந்தது. இந்நிலையில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி அன்று இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபொழுது வினோத்குமாரை மட்டும் இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியாக குறிப்பிட்ட நீதிபதி மற்ற மூவர் மீதான குற்றங்களும் நிரூபிக்கப்படவில்லை என்று கூறி அவர்களை வழக்கிலிருந்து விடுவித்து தண்டனை விவரங்களை கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்திருந்தார்.
செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளிக்கிழம நைட்டு ஃபுல்லாக இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இறந்துட்டாங்க. அப்புறம் எல்லாம் பார்த்து பிடிச்சிங்க. நம்ம தமிழ் புலிகள் இருக்காங்க இல்லைங்க, அவங்க நாகை திருவள்ளுவர் அண்ணன் அவங்கெல்லாம் இருந்தாங்க. அவங்கெல்லாம் இருந்து அன்னைக்கு நாலு பேர்த்த கைது பண்ணால் தான் நாங்கள் இந்த பொ எங்களோட பொண்ணோட இதையே வாங்குவோம், சடலத்தை வாங்குவோம்னு சொல்லி சொன்னாங்க. நாலு பேர்த்தையுமே, மூணு பேர்த்தையும் கைது. ஆனால் மூணு பேர்த்தையும் கைது பண்ணியாச்சு. பண்ணி மூணு மாதம் ஜெயிலில் இருந்து பெயிலில் வந்துட்டாங்க வந்துட்டாங்க. ஆனால் இன்றைக்கி அவங்களுக்கு விடுதலை கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி அவங்களுக்கு விடுதலை கொடுத்துருக்காங்க. மேல்முறையீட்டு நான் அதை பார்த்து ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, ஆண்டவன் ஒருத்தர் இருக்காங்க இல்லைங்க, அவங்க கண்டிப்பாக காட்டுவாங்க இல்லைங்க.
இந்நிலையில் தீர்ப்பை எதிர்பார்த்து தமிழ்நாடே உற்று நோக்கி வந்த நிலையில் ஆணவ கொலையில் குற்றவாளிக்கு அதிகபட்ச தண்டனை தர வேண்டும் என்று அரசு தரப்பு வழக்கறிஞர் வலியுறுத்தினார். ஆனால் வினோத்குமாரின் வழக்கறிஞரோ இது அரிதிலும் அரிதான வழக்கு இல்லை என்றும் தம்பி மீதான கோபத்தில் தான் கொலை செய்ய வேண்டும் என்று சென்றாரே தவிர அந்த பெண்ணை கொலை செய்யும் நோக்கத்தில் செல்லவில்லை, எனவே அதிகபட்ச தண்டனை வழங்கக்கூடாது என்று வாதிட்டார். அரசு தரப்பிலோ சாதி மாறி திருமணம் செய்து கொண்டார் என்ற ஒரே காரணத்திற்காக தனது தம்பியை வினோத்குமார் வெட்டி கொலை செய்தார் என்றும் அதை தடுக்க வந்த அவரது காதலியையும் கொலை செய்ததால் வன்கொடுமையோடு சேர்த்து இந்த இரட்டை கொலை சம்பவம் நடந்திருப்பதால் இந்த வழக்கை அரிதிலும் அரிதான வழக்காக கருத வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. அதோடு கூட வர்ஷினியின் தாயார் அமுதா சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் பாலமுருகனும் இதே வாதத்தை முன்வைத்த நிலையில் இறுதி வாதங்களை கேட்ட நீதிபதி விவேகானந்தன் இந்த வழக்கில் குற்றவாளியான வினோத்குமாருக்கு மரண தண்டனை வழங்கி பரபரப்பு தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்.
அப்போ அப்போ வந்து நாங்கள் இருக்கிறது வந்து ஒரு கேவலமான ஒரு அவங்க ங்களாமா, அவங்கள விட நாங்கள் கீழே இருக்கோன்றது வேறு என்ன. அப்புறம் அவங்க இருக்கிறப்பவே எங்களுக்கு தண்ணி பிடிக்கிறக்கு விட மாட்டாங்க சார். எங்கேயும் அங்கே தண்ணி பிடிக்கிறக்கு பைப்புக்கு போனால் ஒரு மாதிரி எங்களை ரொம்ப கீழ்த்தனமாக பார்ப்பாங்க அவங்க. ஆளுங்க எல்லாருமே அப்படி தாங்க. முனிசிபாலிட்டி வேலை செய்கிறாங்க, துப்புரவு பணியாளர் குப்பை அள்ளுறாங்க, அதை வலிக்கிறாங்க இதை வலிக்கிறாங்கன்னு கேவலமாக பேசுவாங்க, ரொம்ப கேவலமாக பேசுவாங்க. அவங்க வினோத்துடைய அம்மாவே எங்களை கேவலமாக என்னை நேருக்கு நேராக கேட்டுச்சுங்க இந்த மாதிரின்னு சொல்லி. பிறந்தது எங்கள் பாவம், என்ன பண்ணுறதுங்க சொல்லுங்கள், பேசி என்ன பண்ணுறது. என்னோடய வருத்தம் எனக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா பத்து மாதம் வந்து பெற்ற தாய் நான் தான். ஆண்டவன் இருக்கிறாங்க. நல்ல முறையாக அவனுக்கு நல்ல தண்டனை கொடுத்துட்டு, தூக்கு தண்டனை தாங்க சார் கொடுக்கணும் இவனுக்கு. மரண தண்டனைக்கு மரண தண்டனை தான், தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும். ஆயுள் தண்டனைலாம் கொடுத்தா அவன் ஆயுசு ஃபுல்லாக நல்லா உள்ளேயே விளாசிட்டு உட்காந்துக்குவாங்க.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.